தமிழ் புனலருவியில் தமிழமுதம் பருகி மகிழ உங்கள் அனைவரையும் அன்போடு வணக்கம் கூறி வரவேற்கின்றேன். தமிழ்ப்புனலருவி, இதுதான் நம் காணொலியின் பெயர். பொல்லாத இந்த உலகத்திலே போராட்டமே நமது வாழ்க்கை. போராடும் மனதிற்கு தெம்பு கொடுப்பவை எவை? நம் தமிழ் இலக்கியங்கள்தாம். இவற்றை படித்து நம் வாழ்விற்கு வழிகாட்டியாக கொண்டால் நாம் கண்டிப்பாக நம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இதற்கான சிறு ஒளிக்கீற்றே இந்த பதிவு. வாருங்கள், பதிவிற்குள் செல்வோம். திருக்குறளை உலக பொதுமறை என்கிறோம். உலகியல் வாழ்வை பற்றிய கருத்துக்களை குறள் அதிகமாக பேசுகிறது. ஆனால் கடவுள் மறுப்பு கொள்கையுடையவர் அல்லர் திருவள்ளுவர். கடவுள் வாழ்த்து என்று அதிகாரம் படைத்தவர் அல்லவா அவர். எதையும் பகுத்து அறியும் அறிவை கொண்டிருக்கும் மனிதன் கடவுளை ஆராயும் அறிவையும் பெற்றிருக்கின்றான். நாம் அதிகம் கற்றுவிட்டோம் என்று வானத்தில் உள்ள செஞ்சுடரை ஆய்கின்றான். சென்றுவிட முடியாத செவ்வாய் கோளையும் ஆராய்ந்து அங்கே குடியேற விழைகின்றான் குவலயத்தில் தோன்றிய மனிதன். நிலவுக்கு சென்றாலும் பிரபஞ்சத்தின் சக்தியை அறிந்து அதற்கேற்ப இயங்குகின்றான் மனிதன். இயல்பியல் கற்கலாம், இலக்கியம் கற்கலாம், வானத்தையே அளந்தாலும் கற்ற கல்வியினால் பலனில்லை என்கின்றார் வள்ளுவர். ஏன்? எப்போது? அதாவது எதை செய்யாமல் விட்டுவிட்டால் பலனில்லாமல் போகும் என்கிறார் வள்ளுவர். வள்ளுவர் நமக்கு கட்டளை எல்லாம் போட மாட்டார், அதாவது ஆணையிட மாட்டார், அதை செய் இதை செய் என்று. நம்மிடையே வினா தொடுத்து நமக்கு மறைமுகமாக அறிவுறுத்துவார் வள்ளுவர். அதுவே வள்ளுவத்தின் சிறப்பு. கடவுள் வாழ்த்தில் இப்படி சொல்கிறார். அந்த பாடலை பார்ப்போம். கற்றதனால் ஆய பயனன்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். அதாவது தூய அறிவு வடிவமான அந்த இறைவனின் திருவடிகளை வணங்காதவன் அவன் கற்ற கல்வியினால் அவனுக்கு ஏற்படும் பயன் ஒன்றுமில்லை. எனவே இறைவனை வணங்கியே எச்செயலையும் செய்ய வேண்டும் என்பது நம் தமிழ் மரபு. அதுவே நமக்கு வெற்றியை கொடுக்கும். கடவுளை வணங்காத கல்வியினால் என்ன பயன் என்கிறது வள்ளுவம். நல்லது நண்பர்களே, அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.